இப்போ ஒரு ஃப்ளோட்டிங் வில்லேஜுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே என்ன இருக்குது எல்லாம் எனக்கு கரெக்டாக சொல்லிட்டேன். ஃபேண்ட்டா $1, 81 ரூபா அங்கே ஃபேண்டா டின்னு. ஜஸ்ட் அப்படியே பாருங்க, அப்படி கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் ரோடுன்ற ஒரு விஷயமே இங்கே கிடையாது. இந்த பக்கம் பாருங்க, சுத்தமாக ரோடு இல்லை, ஃபுல்லாக புழுதி பறக்குது அப்படியே மேலே. என்ன சொல்லுவாங்களா, கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அது இதுதான். ஏதாவது தெரியுதா பாருங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரோடு அப்போ ஆறா தெரியும், எல்லாம் போட்டில் போயிட்டுருப்பாங்க. டிசம்பரில் எப்படி சென்னையில் ஃப்ளட்டு வந்தால் எல்லாம் போட்டில் போகிறாங்களோ.
நாச்சி நீயே எங்க ராசாவாவா களத்துக்கு தாயோட வரோம் மாசம் பத்தையா தாங்காம நீயும் போனா.
ஓ பாருங்க,
In the Buddhist temple, the painting is from Ramayana.
ரெண்டு ஒருத்தர் இருக்காரு. முதல்ல திரும்பி ஒருத்தர் அடிச்சான்னு வைங்க, முடிஞ்சுது ஜோலி. பேச்சே வரல. முதலைய பார்த்தோன்னே பயம்லாம் இல்லை, லைட்டாக பயம்தான். ஃபுல் லேக்கோட வியூ தெரியுது. கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் இல்லை பீஸ் ஆஃப் லேண்ட் இல்லை. நான் சொன்னேன்ல Cambodia வோட லார்ஜஸ்ட் லேக் இதுதானே, அதுக்கு 100க்கு 100 உண்மை. இங்கே பாருங்க, எங்கேயாச்சும் ஒரு சைடு வரைக்கும் இருக்கு. குட் மார்னிங், குட் ஆஃப்டர்நூன் மக்களே. சரி, நீங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சியாம்ரப்பில் Cambodia இருக்கேன். காலையில் தான் வந்தோம். காலேஜ் செக் பண்ணால் கொஞ்சம் தூங்கினேன். இப்போ ஒரு ஃப்ளோட்டிங் வில்லேஜுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே என்ன இருக்குது எல்லாம் எனக்கு கரெக்டாக சொல்லிட்டேன். நாளைக்கு காலையில் தான் நம்ம வந்து அங்கோர் வாட் கோயிலுக்கு சொல்லியிருக்கேன், சன்ரைஸோட சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாமே பேசிட்டேன் நான். இந்த வண்டியில் போகிறேன்னு பார்க்குறீங்களா, ஒன்று ஒன்று இங்கே வந்து டாலரில் தான் கேட்குறாங்க. அதனால் ஹோட்டல்லே நான் பேசிட்டேன். ஸோ என்ன சொன்னாங்கன்னா 3000 கொடுத்துருங்க, அங்கோர் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் தனியாக வரும். அது கவர்மெண்ட் வரே வந்து 3300 சார்ஜ் பண்ணுறாங்க. 3000 சார்ஜ், 3300 சார்ஜ் பண்ணுறாங்க. மொத்தம் 2 நாளில் மட்டும் இந்த டூருக்கே மொத்தம் 6000 ரூபா செலவு இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு நீங்கள் சேர்த்து சொல்கிறேன். ஸோ பெரும்பாலும் இடத்துல டாலர்ஸ் தான் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் துணி எடுத்துகிட்டு வந்தால் அதையும் வாஷிங் கொடுத்துட்டேன். அது ஒரு $4 என்னமோ ஆச்சு, வாஷிங் ப்ளஸ் ட்ரையிங்கு. நாளைக்கு ஈவினிங் கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது பிரச்சனையே நமக்கு இல்லை. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து அந்த floating village எவ்வளோ தூரம் தெரியல, எனக்கே ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இங்கே வந்து தான் நான் பார்த்தேன். கேட்டு தெரிஞ்சதில் ஒரு ஒர்த்தான பிளேஸ் இருக்குன்னு தோணுச்சு. சரி, அதனால தான் நானே புக் பண்ணி இப்போ போயிட்டுருக்கோம் அங்கே. ஓகேங்களா? Cambodia நினைவுக்கு கூறுவதெல்லாம் இந்தியா மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாகவே. திருப்பி திருப்பி சொல்ல வர்றது தான். நம்ம அவ்வளோ பிடிச்சிருக்கு, ஊர் நல்லா இருக்கு. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு. இந்த உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் என்ன ஏது என்ன இருக்குது. நான் இன்னும் லோக்கல் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடல. நைட்டு போய் சாப்பிடுவோம். நைட் மார்க்கெட்லாம் இருக்குங்க நைட்டு. ஸோ அதெல்லாம் போய் எனக்கு கவரேஜ் பண்ணுறோம். இந்த எபிசோடில் அதையும் பார்ப்பீங்க. floating village, அப்புறம் நைட் மார்க்கெட், அப்புறம் பேக் டு ஹோட்டல். ஸோ இதுதான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ கரெக்டாக மணி 2, 2:15 ஆகுது. இங்கேருந்து கிளம்பி நேராக போய் ஃப்ளோட்டிங் வில்லேஜை பார்த்துட்டு அங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வாங்கணும்னா லைட்டாக சாப்பிடணும்னா அங்கே லைட்டாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வரலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Cambodia கிராமப்புற பகுதிகளை கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இது வண்டியெல்லாம் லைட்டாக வண்டி அப்படியே ஆடுது. வண்டி ஸ்பீடாக போக ட்ரை பண்ணாலும் போக மாட்டேங்குது. பாருங்க, எப்படி நம்ம ஊரில் சீமை கருவேல மரங்கள் இருக்கும், அதே மாதிரி இங்கே இருக்கு. கிராமங்கள்லாம் இன்னும் அப்படியே பின்தங்கி இருக்கு. நம்ம ஊர் கிராமங்கள்லாம் இவ்வளோ முன்னேறி வந்திருக்கு. எப்படி கிராமங்கள்லாம் ரொம்ப ரொம்பவே பின்தங்கி வந்திருக்கு. ஆக்சுவலாக இவங்கெல்லாம் ரோடெல்லாம் சுத்தம் ரோடே கிடையாது, கீழே ஒண்ணுமே கிடையாது, வெறும் மண் ரோடு தான். ஆனால் வண்டி ஆடுது அப்படியே. ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஓட்டுறதுக்கு. நம்மளாம் ஓட்டுறோம். நம்ம இந்த ஃபேண்டா $1 81 ரூபா இந்த ஃபேண்டா டின்னு. ஜஸ்ட் அப்படியே பாருங்க, அப்படி கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் ரோடுன்ற ஒரு விஷயமே இங்கே கிடையாது. இந்த பக்கம் பாருங்க, சுத்தமா ரோடு இல்லை, ஃபுல்லா புழுதி பறக்குது அப்படியே மேலே. எப்போ இப்படிதான் ஓட்டுறாங்களோ உண்மையிலே. இந்த டிரைவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான். ரொம்ப தாகமாக இருக்கு, சரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேண்டா வாங்கியிருக்கேன். ரோடு வந்து பார்த்தா தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இன்னும் எவ்வளோ வளரணும் இவங்க, நம்ம எவ்வளோ வளர்ந்துருக்கோம் தான் பார்த்தேன் நான். சுத்தமாக ரோடே கிடையாது. இந்தியாவோட வந்து ஒரு காலத்துல இந்தியா ஒரு 50 வருஷத்துக்கு, ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா எப்படி இருந்துச்சோ, maybe more than before that, ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி சுதந்திரம் வாங்குறோம் எப்படி இருந்துச்சோ அந்த நிலைமையில இப்போ இவங்க இருக்காங்க. இது 2024ஓட நிலைமை. Very bad. என்ன சொல்லுவாங்களா, கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அது இதுதான். ஏதாவது தெரியுதா பாருங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் ஒண்ணுமே தெரியல, எதுவுமே இல்லை. பேசுறது கேட்கல நினைக்கிறேன் உங்களுக்கு. வண்டி இறங்கிட்டு பேசுறேன், நான் புழுதி பறக்குது அப்படியே.
பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ட்ரை சீசனாக உங்களுக்கு வருமானமும் கம்மியாக இருக்குது. ஆனால் தண்ணியும் இல்லை அந்த ஆற்றுல. ஒன்று உள்ளே போயிட்டு இருக்காங்க. அப்புறம் என் பாயிண்ட்ல தான் வந்து லேக் இருக்கு, பெரிய லேக் இருக்கு, மிகப்பெரிய Cambodian லார்ஜஸ்ட் லேக் அது. அங்கே தான் போயிட்டு இருக்காங்க. விவசாயம் பெருசாக எதுவும் நான் பார்க்கல நான் இது வரைக்கும். பல இடங்கள் வந்து தரிசு நிலமாக தான் இருக்குது. அதான் போட்டிங் போகணும். இந்த போட்டுங்கன்னா கணக்கு ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுன்னு சொன்னாங்க. பட் இங்கே மார்க்கெட்டை காணோம்.
Okay, we are here.
இருக்கு, தண்ணி இருக்கு. இது அப்படியே இந்த இடத்த சுற்றி பாருங்களேன். அப்பா ஒன்றுமே இல்லை. நான் ஒன்றுமே இல்லை. நீங்கள் இங்கே மனசு பேர் கேட்கலாம். இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, இதெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. நான் ஒன்றுமே சொல்றது இல்லை, எப்படி இருக்காங்க இந்த மக்கள்லாம், இவ்வளோ ட்ரையாக இருக்காங்க இடத்துல எப்படி வாழ்றாங்க? எனக்கு ரோஜா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
They live here for fishing only.
Just for fishing.
Yeah, fishing. They can fish. They can catch fish. Only fishing.
Yes, sir.
Yeah.
This is a dry season.
Even tradition, but they still have water. They have fish.
No, this month is dry season.
Yeah, now tradition, but the whole year they can catch fish.
Okay.
Family fishing, no problem. Yeah, they can catch fish every day, and they make the living fishing only. But the rainy season, the water a lot. The water up over the road.
Ah.
Up the houses, yeah.
Yeah, from June to October, the water on the road.
Water on the roads?
Yeah, this road is under the waters.
Under the house, yeah.
Here under the waters. From June until November.
November.
Yeah, a lot of waters.
Wow.
But now dry. Because tradition.
People, no people come.
You can see the house here high.
No problem.
For the water.
Up to the houses, yeah. The first floor.
Yeah. This road, this place under the water.
Hmm.
This under the water. This tree under the water. A lot of water.
Wow.
From June until October.
Hmm.
Oh.
The people living here, they make their living fishing. Fishing only fishing, catch fish.
என்ன சொல்கிறேன்னா சுருக்கமாக சொல்லிடுறேன்.
No problem. They can catch fish free. Free.
ஜூன்லேருந்து November வரைக்கும் அங்கே மேலே தெரியுது பார்த்தீங்களா அந்த
But tourists come here as well, yeah?
Yeah, here as well because they have to see the village, longhouse beach, and the mango tree, floating forest, and the floating market.
boat, அதை விட இந்த பக்கம் தெரியுது பார்த்தீங்களா அவ்வளோ ஒரு மாடி ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி இருக்கும்னு சொல்கிறாரு. so இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை சீசனில் வந்திருக்கோம். அதனால் தண்ணி கம்மியாக இருக்குது. நீங்கள் இதில் சீசன் டைம் ஜூன்லேருந்து November வரைக்கும் வந்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி
Yeah, interesting.
So we now go to the
அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வில்லேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பேர் வாழ்கிறாங்க. வில்லேஜ் வந்து முழுக்க முழுக்க ஃபிஷிங்கை நம்பி மட்டும் தான் இருக்காங்க. ஃபிஷிங் இல்லைன்னா இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஆக்சுவலாக. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா வருஷம் முழுக்க உங்களுக்கு ஃபிஷ்ஷு கிடைக்குமா இங்கே. ஸோ அதனால் அவங்க வாழ்வதற்கு பெருசாக பிரச்சனை வராது. மழை காலத்தில் மட்டும் அவங்களுக்கு தண்ணி வந்து ஒரு லெவல் ஒரு ஃப்ளோர் வரைக்கும் ஏறும்னு சொல்லியிருந்தாங்க இங்கே. அதெல்லாம் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. எப்படி இவ்வளோ தூரம் இப்போ வந்திருக்கோம். ஓகே, மழை காலத்துக்கு ரோட்லேருந்து தண்ணி வந்துருமா அப்படியே? ரோடு அதான் தான் ரோடு போடலையோ தெரியல நமக்கு.
மண்ணோடு சாஞ்சாலும் ஐயா நீ பெருமை சாதி சனத்துக்கு தழைச்சம் புள்ளை இல்லாம சரிஞ்சதெத்தனாட்சி நீயே எங்க ராசாவாவா களத்துக்கு. தாயோட வரோம் மாசம் பத்தையா தாங்காம நீயும் போனா தப்பையா.
இங்கே ஒரு புத்தர் கோயில் கூப்பிட்டு வந்திருக்காங்க. இந்த கரையோர மக்கள், இந்த கிராம மக்கள் வழிபடுற இந்த புத்தர் கோவில், அது யூனிக் ஆர்கிடெக்சர் பாருங்க. இந்த புத்தர் கோவிலும் ஹிந்து மதத்துக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கு. பாருங்க, ஹிந்து மதத்தில் வர அந்த புராணங்களுக்கு போலவே இவங்களும் புத்த மதத்தில் ஃபாலோ பண்ணுறாங்க போல. அருமையாக இருக்கு இந்த புத்திஸ்ட் டெம்பிள் பார்க்குறதுக்கு. அதான் சொன்ன புத்திசமுக்கும் ஹிந்துசமுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. அதை நம்ம டீப் ரூட் போய் பார்த்தோன்னா நமக்கு தெரிய வரும். நம்ம நடந்து போகிற இந்த தெரு இருக்குல்லங்க, இது வந்து ஜூன்லேருந்து நவம்பரில் வந்தீங்கன்னா தெரு கிடையாது, இது ஆறு. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரோடு அப்போ ஆறாக தெரியும், எல்லாம் போட்டில் போயிட்டுருப்பாங்க. டிசம்பரில் எப்படி சென்னையில் ஃப்ளட்டு வந்தால் எல்லாம் போட்டில் போகிறாங்களோ, சும்மா ஜோக் சொன்னேன். அந்த மாதிரி இவங்க நவம்பர்லேருந்து சரி ஜூன்லேருந்து நவம்பர் வரைக்கும் போட்டில் தான் போவாங்க. இங்கேயும் வெக்கையாக தான் இருக்குது.
இங்கே தான் ரோடு போட்டிருக்காங்க. இதெல்லாம் அந்த இடத்துலலாம் இன்னும் ரோடு போடல. முதல்ல அப்படியே புழுதி பறக்குது அப்படியே. இங்கே இருக்கிறது அந்த ரெண்டே சீசன் தான், நவம்பர்லேருந்து ஜூன், ஜூன்லேருந்து நவம்பர். ஸோ ஜூனில் நவம்பர் வெட் சீசன், திருப்பி நவம்பர்லேருந்து ஜூன் வரையும் ட்ரை சீசன். ட்ரை சீசன்னா இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து ட்ரை சீசன், அதனால தான் ஃப்ளைட்டில் இறங்கும்போது கூட உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஒன்றுமே இல்லை, ட்ரையாக தெரிஞ்சுது. ஸோ இதுவே நீங்கள் வந்து வெட் சீசனில் வந்துருந்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளோரா ஃபோனா செடி கொடிகள் அப்படி பார்த்துருக்கலாம், நிறைய பார்த்துருக்கலாம். ட்ரை சீசனால ஒன்றும் பண்ண முடியல. எங்கேயோ ஊற்றுது, அப்படி ஊற்ற ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ தான் எவ்வளோ தூரம் போக போகுதுன்னு தெரியல. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அழகிய கிராமம் Cambodia வில் வந்து இருக்குது. இவங்க வாழ்வாதாரம் என்ன, இவங்க மக்கள் என்ன, எல்லாமே கேட்க கேட்க ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இங்கே இந்த கிராமத்துலேயே ஸ்கூல் வச்சுருக்காங்க, பசங்களாம் இங்கே படிக்கிறாங்க. தண்ணி காலம் வரும்போது மட்டும் இவங்களை வந்து வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. அதாவது முனையில ஸ்கூல் இருக்குது, அங்கே புத்திஸ்ட் டெம்பிள் இருக்குது ஒன்று. ஸோ அங்கேருந்து பக்கத்தில் அதுக்கேற்ற மாதிரி அங்கே இருக்காங்க. நிறைய பசங்க படிக்கிறாங்க போய் அங்கே. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எஜுகேஷனுக்கு நிறைய ஃபண்டு கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது நான் பார்த்தேன் நான். ஓ பாருங்க. ஸோ இந்த மீன் பிடி தான் இவங்களோட மெயினான தொழில் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஃபிஷ் வாங்கியிருக்காங்க போகிறேன். ஸோ இந்த ஊர் மக்கள் எல்லாமே அந்த மீன் பிடி, மீன் தண்ணியும் இந்த மண்ணை நம்பி தான் இருக்காங்க. இவங்களோட மெயினான வாழ்வாதாரமே இதை நம்பி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய போட்லாம் இருக்குது. போக போக அப்படியே உங்களுக்கு பாசேஜ் பெருசாகுது. அருண்னா Cambodia வில் காட் ஆஃப் ரெயினா. என் பேர் அருண் சொன்னால் நான் Cambodia காட் ஆஃப் ரெயின். அதில் ஒரு போட் இருக்குது, போட்டில் ஏறலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம எப்படி பிச்சாவரத்தில் இருக்குது சிதம்பரத்தில், அது மாதிரி இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. உள்ளே போக போக மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? போட்டுக்குள்ளே போயிடுவோம்.
The three religions communicate with the three religions.
Three religion, what Hindu?
Spirit religion, Hindu religion, and Buddhist religion become the Theravada Buddhist.
I can see the temple in the Hindu.
Yeah, Angkor Wat, the Hindu.
No, here.
He is a Buddhist, not Hindu.
In the temple, the cravings are like
Yeah, like that from the Hindu, from Ramayana.
Ramayana.
Yeah, in the Buddhist temple, the painting is from Ramayana.
Oh,
Rama, Rama, is it about Rama?
okay.
Because it communicate with the Hindu, but the They like Rama, like the Ramayana, yeah.
They like Ramayana.
But Rama is a Hindu, yeah.
Hindu.
Because this is the Theravada Buddhist to communicate with three
Is Angkor Wat still a Hindu temple?
Angkor Wat Hindu, but Vishnu temple.
Vishnu. I heard that they destroyed the Hindu temple.
Yeah, anytime they destroy it too much, they destroy, sometimes destroy for the power, sometimes destroy for the change the religion, sometimes destroy, they want to want power, for the power. They need the power, they destroy. But when the invasion, like from other country, from Thailand,
Maybe it's also good to do something.
So Thailand is a god of all.
Maybe it's also good to do something like it's a little bit off.
Yeah, Thailand Buddhist, but in that time they don't thinking.
I can see Thailand has been dominating all these Southeast nations.
Yeah.
All from right from Singapore, right from food, Malaysia, everybody. Thailand has been dominating everybody.
Yeah. Thailand is rich.
ஏன்னா சுற்றி தண்ணி. இங்கே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த லேக்கு நடுவில் ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கங்கே ரெஸ்டாரண்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு பேஸ் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இங்கே என்ன பிரச்சனைனா, பிரச்சனை இல்லை, ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், முதல்ல பாருங்க, திரும்பி ஒருத்தன் கடிச்சான்னு வைங்க, முடிஞ்சுது ஜோலி. இல்லை, ஆனால் கேஜுக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க. நல்லா அது
Located in the middle of the Cambodia. This is Cambodia, Cambodia map. Laos to north, and Thailand west, and south, the Gulf of Siam, yeah, and Vietnam east. And here Phnom Penh, Phnom Penh, the capital of Cambodia. But we are here. We are here right now. Siem Reap here. We are here in Roluos. We are here. Kampong Phluk.
It's for meat,
For meat, for skins. For meat also, for skin also. We eat crocodile meat.
but the crocodile lives here in Cambodia,
Live in the cage, not in the lake.
not in the nature.
Not in the nature because dangerous. Before in the nature, but now they kind of not dangerous. Big people.
ஃபுல்லாக முதல்ல எங்களோட தலையில் வச்சுருக்காங்க. பா, விபரீதமான ஏரியாவாக இருக்குது. மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு இருக்குது.
ஃபுல்லாக முதல்ல தலையை வச்சுருக்கேன் அந்த பக்கம். மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு இருக்குன்னு. நமக்கு பேச்சே வரல முதலையை பார்த்தோன்னே. பயம்லாம் இல்லை, லைட்டாக பயம்தான். பிரச்சனை இல்லை, மேலே போவோம். பாருங்க, இப்போது ஃபுல் லேக்கோட வியூ தெரியுது. கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் இல்லை பீஸ் ஆஃப் லேண்ட் இல்லை. நான் சொன்னேன்ல Cambodia வோட லார்ஜஸ்ட் லேக் இதுதானே, அதுக்கு 100க்கு 100 உண்மை. இங்கே பாருங்கள், எங்கேயாச்சும் ஒரு சைடு இருக்கு பாருங்க. இந்த பக்கம் தெரியாது, இந்த பக்கம் நான் இங்கே கரையில் இருக்கிறேன். அந்த அந்த கரை வந்து உங்களுக்கு ஒரு சைடு தெரியல. எவ்வளோ பேர் லேக்குன்னு யோசிச்சு பார்க்குறேன் நான். இந்த போட்டுக்கார தம்பி வேற நம்ம இந்த முதல்ல எங்கிட்ட விட்டு போயிட்டாரு. எப்போ வருவார் தெரில. இங்கே சன் செட்டு பார்க்கலாம்னு பார்த்தா சன்செட்டே ஆகலை இன்னைக்கு. சன்னே இல்லை சுத்தமாக. வெதர் நல்லா இல்லை, நல்லா சன்செட்டே ஆகலை. Cambodia வோட லார்ஜஸ்ட் லேக்கில் நின்றுட்டு இருக்கோம். எப்போவுமே அங்கோர் ரோடு வந்து அங்கோர் ரோடோட முடிச்சுட்டு போயிடும், எனக்கே தெரியாது. சரி, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். நல்லா இருக்கு ஆக்சுவலாக. அந்த வாழ்ந்த மக்கள் எல்லாருமே எப்படி வாழ்கிறாங்கன்றது ஒரு வாட்டி தெரிஞ்சிக்க முடிஞ்சுல. அதான் இந்த டூரோட ஹைலைட்டு. எல்லாரும் ஃபிஷ்ஷிங் பண்ணி சம்பாதிக்கிறாங்க. இங்கே கையிலலாம் ஒரு கால்குலேட்டர், ஒரு புக்குன்னு வச்சுருக்காங்க. எவ்வளோ மீன் பிடிக்கிறோமோ அதுலேருந்து கழிச்சிக்கிறாங்க, எழுதிக்கிறாங்க எல்லாருமே. ஸோ பிரம்மாண்டமாக இருக்குது. அப்படியே மேலே போகிறேங்க, இத்தனை பறவைகள் பறக்குது அப்படின்னு. It's okay, கீழே போவோம். எனக்கு எதுவும் சாப்பிட்ற மாதிரி தெரில. அவன் முதலக்கறின்னு சொன்ன உடனே நான் அப்படியே வேணாம், முதலக்கறி விற்கிறாங்க. எப்பா ஆள விட்றா சாமி, நம்ம அந்த பக்கமே வேண்டாம். நம்ம இந்த மட்டன் சிக்கன் சாப்பிட்றதோட நிறுத்திக்கணும். தேவையில்லாத செலவுகளில் ஈடுபட்டோம்னா பின்விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும். அது நமக்கு தெரிஞ்சால் சரி. ஏன்னா இளநீ வேணால் ட்ரை பண்ணலாம், அதான் குடிச்சு பார்ப்போம். முதலையோட தலையை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எல்லா இடமும் முதலையோட தலையை வச்சுருக்காங்க. முதலையோட தலையும் வச்சுருக்காங்க. ஏன் வச்சுருக்காங்கன்னு தெரியல.